பாவா இப்போ தான் மனுஷன் மாதிரி இருக்கீங்க பாவா.
என்னப்பா மனுஷன் மாதிரி இருக்கட்டும். இப்போ தேவையா இந்த வீடியோ தேவையா?
இங்கே பாருங்க, ஏன் பாவா ஒட்டை பிடிச்சி வெட்டிட்டு வந்திருக்கீங்க?
இந்த முடி அதுதான் மாசு. நான் 6 மாதம் முடி வளரக்கூடாதுல்ல,
ஐயோ ஐயோயோ, காசு செலவாயிருன்னு சொல்லிட்டு பூரா மொட்டை அதுக்கு மொட்டையாக அடிச்சிருக்கலாம் நீங்கள்.
அதுக்கு தான் யோசனை பண்ணிக்கிட்டு இருந்தேன். சரி வேணாம் நீ திட்டுன்னு சொல்லி மொட்டை அடிக்காமல் சரி முடியை வெட்டுவேன்னு சொல்லி லேசாக வெட்டிட்டு இருந்திருக்கேன்.
ஆ
இன்னும் ஒரு வாரத்தை நல்லா இருக்கும், ஒரு வாரத்தை சூப்பராக இருக்கும்.
சிரிப்பாக வருது. உங்கள் பிள்ளை வந்தோடனே சிரிக்க போகுது.
சிரிக்கட்டா, சிரிச்சு ஊரே சிரிக்கட்டா, வீட்டில் சிரிக்கட்டும், ஊரே சிரிக்கட்டும்.
ஆ சரி, எங்கே ஜாமான் வாங்கிட்டு வந்துட்டீங்களா?
ஆ
வைங்க, எல்லா ஜாமான் கரெக்டாக வாங்கிட்டு வந்திருக்கீங்களான்னு பார்க்கணும். பாருங்க, நான் எடுத்து வைக்கிறேன்.
என்ன தேடிக்கிட்டு இருக்கா?
இல்லை, எல்லா பொருளும் கரெக்டாக வாங்கிட்டு வந்திருக்கீங்களான்னு பார்க்கணும்ல. எண்ணெய் சொன்ன பொருளெல்லாம் கரெக்டாக வாங்கிட்டு வந்திருக்கீங்களான்னு பார்க்கணும்ல.
இதெல்லாமா வீடியோ போட்டுக்கிட்டு இருப்பாங்க. இதுவா என்னப்பா வர வர பணியாயப்பா.
ஆமாம் பாவைய, நம்ம வீடியோன்னு ஆரம்பிச்சிட்டா எல்லாமே போடணும்.
ம்
பட்டாணி, காணப்பயிறு,
நல்ல வேளை எனக்கு ஜட்டி வாங்கிட்டு வரல. நான் அதை கூட எடுத்து காமிச்சிருப்பேன் என்னென்ன பிராண்டு யூஸ் பண்ணுறாருன்னு. ம்
கிழிச்சி சட்டியை காமிப்போம். நீங்கள் தான் உங்கள் பிள்ளைகிட்ட சொல்லுவீங்கல்ல. பாசிப்பருப்பு,
பயிர் வச்சு கேட்டீங்க, 2 மாதத்துக்கு எதுவும் கேட்கக்கூடாது. எதுக்கு இருமல் வருது?
தட்டைப்பயிறு. ஆ பரவாயில்ல.
ம்
இல்லை 2 மாதம் சொல்கிறீங்களே, 2 மாதம் நான் சோறே ஆக்கக்கூடாது.
ம்
சுண்டல், பாசிப்பயிறு, அதுக்கடுத்து உளுந்து, இட்லி அரிசி வாங்கிட்டு வரலையா?
அதை மறந்துட்டேன்ல.
சிரிக்காதீங்க பாபா, இட்லிக்கு ஊற போடணும்னு சொன்னேன்.
நான் இன்றைக்கி வேலைக்கு போன மாதிரி தான்.
இட்லி அரிசி வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னேன்.
அதை ஏதோ மறந்து மறந்து யாரோ மறந்துட்டேன்.
நான் நினச்சேன், நான் அதுக்காண்டியே வீடியோ எடுக்கிறேன். நீங்கள் சொல்கிறீங்களா, நான் எல்லாம் கரெக்டாக வாங்கி கொடுத்துட்றேன். என்ன இருந்தால் இட்லி அரிசியை மறந்துட்டீங்களா? ஆ இல்லை, இதெல்லாம் பயிர் பச்சையை வாங்கிட்டு இட்லி அரிசியை மறந்துட்டாருங்க. இப்படி தாங்க மறந்துட்டு வருவார். தக்காளி பழம் ரேட் எவ்வளவு?
50 ரூபா.
50 ரூபாவா?
ம் ஆமாம்,
என்னது 50 ரூபாவா? வெங்காயம், சின்ன வெங்காயம்.
அது நான் கேட்கல, வந்துட்டேன்.
இதுதாங்க இன்னைக்கு வாங்கிட்டு வந்திருக்கார் பொருள். மொத்தத்துக்கு இட்லி அரிசியை மறந்தாச்சு. நான் ஊற போடணும்னு சொல்லி ஐடியா பண்ணிகிட்டு இருந்தேன், ஆட்டணும்னு. போச்சா? ஆ
போச்சு.
ஸோ கடவுளே, இட்லி அரிசி மறந்துட்டு வந்துட்டார். நான் எப்படி இட்லிக்கு ஊற போட போகிறேன்னு தெரியல.
என்ன ரம்யா, என்ன வயிறு வீங்கின மாதிரி இருக்கே, என்ன சொல்லிடலாமா?
ஆ ஏதோ நைஸ் பண்ணுற மாதிரி இருக்கே.
ஆ இல்லை இல்லையே, வயிறு வீங்கின மாதிரி இருக்கு, என்ன விஷயம்?
நானே சர்ப்ரைஸாக வச்சுருக்கலாம்னு நினச்சேன். நீங்கள் என்ன வீங்குற மாதிரி இருக்குன்னு சொல்கிறீங்க. நானே ஒரு 2 மாதம் கழித்து ரிவீல் பண்ணலாம் இருந்தேன்.
அப்படியா?
நீங்கள் உடனே ரிவீல் பண்ணிட்டீங்களா?
அப்படியா? என்ன விசேஷமா சொல்லிடலாமா?
ஆமாம் பாபா, 5 மாதம்.
ஆ அப்படியா?
அதனால தான் ரம்யா கிறக்க மயக்கமாக இருக்கே.
அப்படியா?
என் மதுரை நோட் பண்ணி பார்த்துக்கிட்டு சொல்லிடுறீங்க. ஆமாம் பாபா, இங்கே பாருங்க 2 மாதம். சரி 2 மாதம் சொல்கிறேன், 5 மாதம்.
ம் 5 மாதம்.
ஆம்பளை பையன், எங்கள் வீட்டுக்காருக்கு வந்து ஆம்பளை பையன் பெற்று கொடுக்க போகிறேன்.
ஆ வேற.
2 பொண்ணு இருக்குது, அடுத்து ஒரு சிங்கக்குட்டி வேணும்ல, அதுக்குத்தே.
ஆ ஏய் சூப்பர், செம்ம செம்ம.
ஆ சரியா பாபா? சாமியை வேண்டிக்கோங்க, எல்லாரும் வேண்டிக்கோங்க, பையனாக பிறக்கணும்னு.
சரிண்ணா, வேண்டிக்கிறேன். ஆ ரைட்டு, நானும் சேர்ந்து வேண்டிக்கிறேன்.
ஆ ஆ இன்னொரு 5 மாதம் வெயிட்டிங்.
ம்.
சிங்க குட்டி வந்துடுவாப்புல, அப்புறம் பாபுவை போட்டு மிதிப்பாப்புல.
ம். மிதிக்கட்டும் மிதிக்கட்டும்.
அப்படியே நைஸ் பண்ணாதீங்க பாபா, சும்மா சொல்கிறாருங்க.
ஆ.
இதெல்லாம் தொப்பைங்க.
<laughs>
அப்படியே வயிறை பார்த்துட்டு அப்படியே நைஸ் பண்ணுறாருங்க. தொப்பைங்க, சும்மா தொப்பை.
சரி, அதை மறக்கடிக்கிறதுக்கு இதுவா சொல்லி உசுப்பேத்தலான்னு பார்த்தேன்.
அப்படியே ஆசை காமிக்கிறாராம்.
ஆ.
தொப்பைங்க சும்மா, என் தொப்பை இது தின்னு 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 இப்படி ஆயிடுச்சு.
ஆ. தொப்பையிலே சிம்ம தொப்பையா அது? ஆ.
எண்ணெய் பலகாரமாக சாப்பிட்டு சாப்பிட்டு இது ஃபுல்லாக தொப்பை.
அப்படியா? ம்.
என்னன்னு தெரியல, இந்த 2 நாளாக வயிறு வீக்கமாகவே இருக்குது. என்ன பிரச்சனைனே தெரில.
ம்.
ஐயோ, அது வேறு பயமாக இருக்குது பாபா.
ஆ, கேஸ் ட்ரபுளாக இருக்கும். நல்லா பூண்டு வரை.
இவர் வேற வீங்கிருக்கு வீங்கிருக்குன்னு சொன்னார். என்ன ரம்யா ஏதோ இது இருக்கு போல அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணிக்கிட்டு கிடந்தாரு.
ம்.
ஏதோ நல்ல விஷயம் இருக்கு போல அப்படின்னு சொல்லிட்டு வேறு கிண்டல் பண்ணிட்டு இருந்தார்.
ம்.
பேசாமல் இருப்போவா நீங்கள் வேற அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன்.
ம்.
அதை வச்சு இப்போ காமெடி பண்ணுறாராம். ஒன்றும் இல்லைங்க, என்னோட தொப்பை தான்.
ம்.
2 நாளாக என்னன்னு தெரில, வீங்கி இருக்கு. ஏன்பா ஆஸ்பத்திரியில் போய் செக்கப் பண்ணணும் என்னன்னு சொல்லிட்டு வரட்டி விட்டுருவாங்க.
ம். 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 செக்கப் பண்ணிடுவோம். ஓகேம்மா.
நல்லா தின்னுட்டு தின்னுட்டு ஊற்றி விட்டுட்டு வரையாக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ம்.
நீங்கள் சொல்லுங்கள் எதுக்கு வீங்கிருக்குன்னு.
எனக்கு என்ன தெரியும், ஏதோ கேஸ் ட்ரபுளாக இருக்கும்.
ஆமாம், வேஸ்டபுளாக தான் இருக்கும்.
ம்.
அதனால தான் இப்படி வீங்கிருக்கு. சரியாயிரும். இன்றைக்கி இதாங்க பொருள் வாங்கிட்டு வந்திருக்காரு. இட்லி அரிசியை மறந்துட்டாரு. இப்போ வீடியோ கட் பண்ணிவிட்டு அவருக்கு இருக்குது. இட்லி அரிசியை மறந்துட்டு வந்துட்டார்.
சரிம்மா.
அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
அதெல்லாம் பண்ண மாட்டேங்க. வீடியோவே பார்க்க மாட்டேன். அப்புறம் எப்படி உங்களுக்கு லைக்கி ஷேரிங்கி எல்லாம் பண்ணுவோம் நாங்கள்? வீடியோ பார்க்குறதே அபூர்வம். அதில் ஒரு இது பார்ப்போம், ஒரு இது அப்படியே தள்ளி விட்டு அடுத்த வேலைக்கு போயிடுவோம்.
சரி, கோவிக்காதீங்க. என் வீட்டுக்கார் வீடியோவே வரமாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தார்.
ஆ.
நான் தான் கெஞ்சி கதறி கூத்தாடி எடுத்துட்டு இருக்கேன் பாவா, இது என்னோட ப்ராப்பர்ட்டி ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு.
ப்ராப்பர்ட்டி ரைட்டுங்க. நீங்கள் கரெக்டாக கண்டென்ட் நல்லா போடுங்க.
சரி, கண்டிப்பாக வருவாங்க, கண்டிப்பாக வருவாங்க.
போட்டால் தானே அவங்க நல்லா பார்ப்பாங்க.
கூடிய சீக்கிரம் நம்ம வீட்டில் வந்து ஒரு ஃபங்க்ஷன் நடத்த போகிறோம்.
ஆ.
அது என்ன ஃபங்க்ஷன் சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஆ.
கண்டிப்பாக இன்னும் ஒரு 2 மாதத்தில் நம்ம வீட்டில் ஒரு ஃபங்க்ஷனு, அதுக்கான தேவையான பொருட்கள் எல்லாம் வாங்கணும்.
ஆ. என்ன வீட்டுக்காரர் கல்யாணம் வைக்க போறியா?
ஆசை உங்களுக்கு மூக்கில் குத்துனா
இல்லை இல்லையா, அப்போ பென்ஷன் மொட்டையாக சொல்லி அவங்க எப்படி கமெண்ட் பண்ணுவாங்க?
அது ஃபங்க்ஷன். அவங்க சொல்லுவாங்க என்ன ஃபங்க்ஷன் சொல்லிட்டு சொல்லுங்கள்.
ஆ.
அதில் வந்து நம்ம என்னென்ன பொருள் எடுக்கிறோம், செய்கிறோம், அப்புறம் வந்து எப்படி ஃபங்க்ஷன் நடத்துகிறோம், இன்னும் நாங்கள் மண்டபம்லாம் பார்க்கணும், செய்யணும். கண்டிப்பாக ஒரு ஒரு வீடியோ அப்லோடு வந்துகிட்டே இருக்கும். கண்டிப்பாக அந்த வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க பாபா, கவலைப்படாதீங்க. அது என்ன ஃபங்க்ஷன் சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுதான் இப்போ போயிட்டுருக்கு. இன்னும் வந்து நாங்கள் செட் பண்ணலை எதுவுமே, இப்போ தான் பேசிக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக கட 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 கடன்னு அடுத்த மாதத்துக்குள்ளே செட் பண்ணி ஃபங்க்ஷனாக நடத்திடுவோம். அது என்ன ஃபங்க்ஷன் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாய்.